அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகிள் நாற்பத்தி ஏழு உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதலை தருகிறது இந்திய அளவிலே இந்திய ஒன்றிய அரசு போதைப் பொருள்களையும் சாராயத்தையும் முழுமையாக நீக்குவதற்கு விளக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறது அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே ஒரு அமை ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டது மதுவிலக்கு விசாரணை குழு அது அளித்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது ஆனால் இந்திய ஒன்றிய அரசு இதுவரையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை அதே நாற்பத்தி நாலிலே யூனிஃபார்ம் சிவில் கோடு வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பாய் அந்த ஆர்டிக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு சிவில் கோடு உருவாக்குவதற்கான முயற்சியிலே இந்த அரசு ஈடுபடுகிறது ஆனால் நாற்பத்தி ஏழை பொருட்படுத்தவில்லை நான் இந்திய அளவிலே இன்றைக்கு இளம் தலைமுறை பாழாகி வருவதை எண்ணி வேதனைப்படுகிறேன் இந்த அரசுக்கு அந்த வேதனை இருக்கிறதா என்பதை நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன் இளம் தலைமுறையினர் ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது பொருள்கள் இந்தியா முழுவதும் இங்கும் அங்கும் என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் இல்லை இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக இருக்கின்றன கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம் மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும் இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் போதை புழக்கத்தை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம்